Welcome friends, வாங்க இன்றைக்கி நம்ம ருசியான ஒரு அடை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். thavalai adai எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இது நான் puzhungal arisi வச்சு செய்திருந்தேங்க. இதில் நம்ம பச்சரிசி கூட வச்சு செய்யலாம். அருமையான இந்த Breakfast இல்லை dinner recipe எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போது ஒரு கப் அளவு puzhungal arisi சாப்பாட்டு அரிசி ஒரு கிண்ணத்தில் போட்டுடலாங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவு முழு உளுத்தம்பருப்பு ஒரு கிண்ணத்தில் போட்டுட்டு கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவு துவரம் பருப்பும் போட்டுக்கலாம். அது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு அதையும் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா கழுவிக்கலாங்க. அரிசியும் பருப்பும் நல்லா கழுவிட்டு இப்போ முழுக்கிற அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா 2 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ இதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிடலாங்க. தண்ணி இல்லாமல் மிக்சி ஜாரில் முதல்ல அரிசியை அரைச்சிப்போம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா லைட்டாக அப்படியே கொர கொர பதத்துக்கு அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் வடித்து ஊற்றிடுவாங்க. இப்போ பருப்பும் நம்ம சேர்த்து அரைச்சிடலாங்க. எல்லா பருப்பும் தண்ணியெல்லாம் வடிய விட்டுட்டு போட்டுட்டு இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவு மிளகு போட்டுக்கலாம். கூடவே ஜீரகமும் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துடலாங்க. இதில் நான் வரமிளகாய் எதுவுமே சேர்க்கலைங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த போல் கொர கொரன்னு அரைச்சி வழித்து நம்ம அரிசியை அரைச்சி வச்சுருந்தாலும் அது கூடயே இதையும் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு 1.5 ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூட நம்ம ஒரு வெங்காயம் பொடியாக அரிஞ்சது, கருவேப்பிலை, தேங்காய் ஒரு 3 ஸ்பூன் அளவு இதெல்லாம் திருவி இந்த அடை மாவோடு சேர்த்து போட்டு கலந்துடலாங்க. இது கூட ஒரு இன்ச் அளவு இஞ்சி அதையும் பொடியாக அரிஞ்சு இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம பெருங்காயத்தூளும் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்துடலாங்க. இதில் தேவையான தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஊற்றுற பதத்துக்கு கொஞ்சம் கெட்டியாகவே கரைச்சிக்கலாங்க. இது நல்லா திக்காக நல்லா தடியாக ஊற்றுறதால ரொம்ப நல்லா பஞ்சு ரொம்ப அருமையாக டேஸ்ட்டாக இருந்ததுங்க. நம்ம இதை வந்து ஒரு கடாயில் தான் ஊற்ற போகிறோம், கல்லில் கிடையாது. தோசை கல்லில் நான் ஊற்றலைங்க. ஒரு அடிகனமான இரும்பு வாணலியை அடுப்பில் போட்டுட்டு அதில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றி தடவிட்டேங்க. தடவிட்டு இதில் மாவுலேருந்து ஒரு 2 கரண்டி மாவு எடுத்துகிட்டு இதில் ஊற்றிக்கலாம்.
லைட்டாக இப்படி தேய்ச்சி விட்டுட்டு சுற்றிலையும் நல்லெண்ணெய் அப்படியே ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் 5 நிமிஷம் நல்லா வேகட்டுங்க. ஒரு பக்கம் நல்லா வெந்த பிறகு திருப்பி போட்டுக்கலாங்க. இந்த பக்கமும் நல்லா வேகணும். இந்த பக்கமும் நான் எண்ணெய் ஊற்றிட்டு மூடி போட்டு மூடி வச்சுட்டேங்க. நல்லா 5 நிமிஷம் நல்லா வெந்த பிறகு நம்ம எடுத்துப்போம். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்த பிறகு எடுத்து வச்சுருவோம். நல்லா சூப்பர் டேஸ்டான அருமையான தவளை அடை ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த போல் நம்ம எல்லா மாவையும் அடையாக ஊற்றி எடுத்துடலாங்க. எண்ணெயை நம்ம ஊற்றினா தான் நல்லாயிருக்குங்க. நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா மூடி வச்சிடலாம். இதுக்கு சைட் டிஷ்ஷாக நம்ம சட்னி, மிளகாய் பொடி வச்சு கொடுக்கலாங்க. இன்றைக்கி நான் தேங்காய் சட்னி வச்சு அரைச்சிருந்தேங்க. நல்லா சூடாக இதை போல் சுட்டு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி எல்லாருமே சாப்பிடுவாங்க. டேஸ்டான இந்த அடை, தவளை அடை நீங்களும் ஒரு முறை இது போல் செய்து பாருங்கள். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக அருமையாக இருந்துச்சு. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு டக்குன்னு நம்ம இது செய்திடலாங்க. ஒரு 2 ஹவர்ஸ் மட்டும் நம்ம ஊற வச்சுட்டு இது செஞ்சிடலாம். இந்த டிஃபன் ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா என்னுடைய சேனலான cooking with Chitra Anbu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.